குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஒரு சின்ன ஆப்ரேஷன் பண்ணணும் உங்களுக்கு, அது பண்ணா இந்த மாதிரி சரியாயிடும், அது வரல இருக்கணும். உங்க பிளட் குரூப் என்ன, உங்க ரத்த குரூப் என்னன்னா ஐயங்கார் ரத்தம்னா சொல்லுவார் அவரு, இல்ல நாடார் ரத்தம் செட்டியார் ரத்தம்னு ஏதாவது சொல்ல முடியுமா? கிடையாது.
இந்த ஆணவ படுகொலை நம்ம ஊர்ல வெளியில பத்திரிகையில வருது, வட இந்தியாவில் வர்றதே கிடையாது. நூற்றுக்கணக்கான ஆணவ கொலை அரசாங்கம் கண்டுக்கிறதே கிடையாது.
என்ன கேட்டு திருமணம் பண்ணியா, என்ன கேட்டு காதல் பண்ணியா, காதல் என்ன இவரை கேட்டு வருமா? அது நல்ல முக்கியமா நீங்க நினைத்து பார்த்து கொண்டு உடனே அதுக்காக என்ன பண்றான், கூலி பட்டாளத்தை தேடுது.
உலகத்தில் சமத்துவத்தை ஆதி காலத்தில் வலுவாக பேசிய ஒரு மொழி என்றால் அதுடைய தமிழ் மொழி என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். வேற எந்த மொழியிலையும் இந்த சமத்துவத்தை பார்க்க முடியாது.
கொள்கை இருக்கு பாருங்க, அது வேட்டி. இப்ப ரொம்ப பேருக்கு வேட்டியே இல்லை. கொள்கை அதாவது பதவியை நோக்கி போறோம். அது எடுத்த உடனே முதல்வர் பதவி தான், வேற எதுவும் கீழெல்லாம் கிடையாது. எம்எல்ஏ ஆகணும், அப்புறம் எம்பி ஆகணும், அப்புறம் வந்து செயலாளராக இருக்கணும், கட்சிக்கு வரணும், அதெல்லாம் கிடையாது. முதல்வர் தான் அப்படின்னு இருக்கு.
Festive Delights. Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks.
ஜாதி இதுல ஜா ஆணவ கொலைகள். ஏன் ஆணவ கொலைகள் நடக்குது? சீர்திருத்த திருமணங்கள், ஜாதி மறுப்பு திருமணங்கள், விதவை திருமணங்கள், மனவிலக்கு பெற்று மறுமணங்கள் எல்லாம் நடக்குது. இருந்தாலும் தமிழ்நாட்டில் சுயமரியாதை பிற நாட்டில், முன்னுதாதிகள் வாழ்கின்ற நாட்டில், வாழ்ந்த நாட்டில் ஏன் இன்னமும் மிகப்பெரிய அளவிற்கு இந்த வாய்ப்புகள் வந்தது என்பதை எண்ணி பார்க்கும். காரணம் அந்த ஜாதி வெறி, ஜாதி வெறி உண்டாக்கியிருக்க. ஏன் ஜாதி? இதை நல்லா கவனிக்கணும். ஜாதியை புகுத்தான் உண்டாக்கிட்டா. ஆனா அதே நேரத்துல இந்த ஜாதியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நடைமுறையில ஒண்ணு சொல்றேன். ஜாதிக்கு ஏதாவது அடையாளம் உண்டா? இந்த ஜாதி உட்கார்ந்துருக்கும் போது அவர் வந்த ஜாதி என்ன? ஓ, சிகப்பா இருக்காரு அதனால இந்த ஜாதி. கருப்பா இருக்காரு இந்த ஜாதி சொல்ல முடியுமா? உயர் ஜாதியிலையும் கருப்பா இருக்கிறா, கீழ் ஜாதியிலையும் சிகப்பா இருக்கிறா, அதனால இருக்கு, அது சொல்ல முடியாது. ஆகவேதான் மிக முக்கியமா கவனிக்க வேண்டிய செய்தி என்னவென்றால், இவள் வந்த ரத்தம் கொடுக்கணும், ரத்தம் கொடுக்கணும்னு போனப்ப உடனே திடீர்னு ஒரு ஒரு ஐயர் ஆக்சிடென்ட் ஆகிறாருன்னு வச்சுக்க. அவர் ஐயர் ஆகணும்னு நான் சொல்றேன், உதாரணம் புரியறதுக்காக சொல்றேன், மற்ற உயர் ஜாதிங்கிறதுக்காக சொல்றேன். ஆக்சிடென்ட் ஆகி ஆஸ்பத்திரிக்கு வந்தா பொழைச்சிக்கிட்டார், கால் மட்டும் எடுக்கிறாங்க, ரத்தம் நிறைய போயிடுச்சு. ஆகவே என்ன பண்றாரு, உடனே டாக்டர் சொல்றாரு, ஒரு சின்ன ஆப்ரேஷன் பண்ணணும் உங்களுக்கு, அது பண்ணா இந்த மாதிரி சரியாயிடும், அது வரல இருக்கணும். உங்க பிளட் குரூப் என்ன, உங்க ரத்த குரூப் என்னன்னா ஐயங்கார் ரத்தம்னா சொல்லுவார் அவரு, இல்ல நாடார் ரத்தம் செட்டியார் ரத்தம்னு ஏதாவது சொல்ல முடியுமா? கிடையாது. ஏன்னா உலகம் பூரா ரத்தத்தை A one positive, O group, B group இப்படிதான் பிரிச்சிருக்காங்க உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும். ஆகவே அந்த ரத்தத்தை வச்சிருக்க. சரி, உங்க குரூப் என்னங்க? சரி, எடுத்து பல பேருக்கு இப்ப நம்ம ஜாதி மட்டும் தெரியும், நான் அந்த ஜாதி இல்லைங்கம்மா. ஆனா இவருக்கு தெரிய வேண்டிய விஷயம் பிளட் குரூப் என்னன்னு தெரியணும், பயில இருக்கணும். திடீர்னு வந்தா கூட அது முதல்ல தெரியணும். தெரிய வேண்டிய விஷயத்தை நம்மால் தெரிஞ்சுக்கல, தெரிய வேண்டாத அல்லதான் ஞாபகத்துல வச்சிருக்கான். அதுதான் மிக முக்கியம். அப்படி வந்துருக்கிறப்ப ஜாதி ரெண்டாம் நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு. இந்த அடிபட்டு நோயாளியா இருக்கிறவருக்கு ரொம்ப கோபம். டாக்டர் இங்க வாங்க, என்ன இத்தனை நாள் நீங்க பாட்டு வச்சிருக்கீங்க, நான் தான் ஒண்ணும் இல்லை இல்லைங்களே, ஏன் ஆப்ரேஷனை பண்ண வேண்டியதானே என்ன? அவர் சொன்னாரு, நீங்க ஏ ஒன் பாசிட்டிவ் ரத்தம், இதுல ரெண்டு பாட்டில் ரத்தம் வேணும்னு கேட்டிருக்கிறோம், விளம்பரப்படுத்தணும் இந்த ரத்தம் ஆப்ரேஷன் முன்னாடி. ஆனா யாரும் கொடுக்கல. ஆனா இன்னைக்கு தான் ஒரே ஒரு இளைஞர் வந்திருக்காரு, அவர் கொடுக்கறதுக்கு தயாரா வந்திருக்கிறாரு. அப்ப என்ன பண்ண வேண்டியதானே? இல்ல இல்ல, அதுக்கு போல அதுதான் உங்க அனுமதி கேட்க வந்திருக்கேன். இல்ல, ஏன் அனுமதி எதுக்குன்னு கேட்கறீங்க அப்படின்னு ஒரு வாரமா சொன்னார். அது இல்ல, நீங்க ஐயங்கார் ஜாதி உயர்ந்த வசந்த ஜாதி, கொடுக்க வந்தவர் ஆதி திராவிட தோழர், அதுதான் மிக முக்கியம். அவர் ஆதி திராவிடர்னா மனம் வந்து அந்த இளைஞர் வந்திருக்காரு, உங்களுக்கு கொடுக்குறேன்னு வந்திருக்காரு, ரெண்டு பாட்டு ரத்தம் அப்படின்னு உடனே, அப்படியா? இல்ல இல்ல, அவர் ரத்தம் கீழ் ஜாதி ரத்தம், என் ஜாதி ரத்தம் உடம்பு மேல் ஜாதி, ஆகவே நான் வந்து அதெல்லாம் பண்ணிக்க மாட்டேன், நான் செத்தாலும் இருக்கேன், என் ஜாதி தான் முக்கியம்னு அவர் சொல்லுவாரா? இல்ல. டக்குன்னு டாக்டர் கையை பிடி, நீங்க ஒரு டாக்டர், நான் பெரியார் கட்சியில சேர்ந்து எவ்வளவு நாள் ஆச்சு, இதெல்லாம் யாருங்க பாக்குறாங்க சீக்கிரம், இவன் உயிர் பிழைக்கணும்னா ஜாதி செத்து போச்சாங்க. அப்ப ஜாதி கேட்டார்ல. அதே மாதிரி மூளைச்சாவு நடக்குது. வாங்க எடுத்து மதுரையில் நடக்கிறத கொண்டு போய் ரெண்டு மணி நேரத்துல சென்னையில கொண்டு வந்து வைக்கிறாங்க. அற்புதமானது மனித நேயம் பூராமே. அது ஜாதி பாக்குறாங்களா, மதம் பாக்குறாங்களா, என் நாடு பாக்குறாங்களா? பாகிஸ்தான்ல இருந்து வர்றவங்களுக்கு எங்கேருந்து கொடுக்குறாங்க. ஆக இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை எல்லாம் இருக்கக்கூடிய கட்டத்துல இன்னைக்கு ஜாதி வெறி ஏதோ தன்னுடைய வளர்த்த பிள்ளை, ஆளாக்கிய பிள்ளை, மகளை மிகப்பெரிய அளவுக்கு பத்து மாசம் சுமந்து அதுக்கப்புறம் எவ்வளவு கஷ்டப்பட்டு அதை படிக்க வச்சு அந்த பெண்ணை உருவாக்கி டாக்டர் ஆக்கி இன்னும் பெரிய அளவுல பெரிய கனவோடு இருக்கிற நேரத்துல என்ன பண்றான், படிச்சு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த புத்தி எப்படி வருதுன்னா, என்னை கேட்டு திருமணம் பண்ணியா, என்ன கேட்டு காதல் பண்ணியா, காதல் என்ன இவரை கேட்டு வருமா, அது நல்ல மிக முக்கியமா நீங்க நினைத்து பார்த்து கொண்டு உடனே அதுக்காக என்ன பண்றான், கூலி பட்டாளத்தை தேடுது.
கூலி பட்டாளம் நம்ம நாட்டுல பெருந்து போச்சு. அரசியல்ல ரொம்ப அதிகமாயிடுச்சு கூலி பட்டாளம், அது ஒன்றும் சந்தேகமே இல்லை, மிகப்பெரிய அளவிற்கு. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த ஆணவ கொலைகள் நடக்குது. இவர்களை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு பக்கம் பிரச்சாரம், அதை நாம பாடுறோம், நம்ம மாதிரி அமைப்புகள் பண்றாங்க. பிரச்சாரமே அதுக்கு இறுதி அல்ல, சட்டம் வரணும். அதுதான் இப்ப சுயமரியாதை திருமணங்கள் பற்றி பிரச்சாரம் இத்தனை வருஷம் நடந்தது. வந்த உடனே எதிர்ப்பு இல்லை, எல்லாரும் அதை ஏற்றுக்கொண்டோம். அதே மாதிரிதான் இப்ப இந்த ஜாதி ஒழிப்புக்காக தொடர்ந்து பிரச்சாரம் செய்ததுனால இன்னைக்கு அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். நல்லா நினைச்சு பாருங்க, என்னையா அவங்களுக்கு இல்லாத ஒரு ஜாதி ஆதிக்கம் எப்படி நம்ம ஆளுக்கு வந்ததுன்னு கேட்டா, குன்றக்குடி அடிகளார் வேடிக்கையா ஒன்று சொன்னார். நான் அடிக்கடி அதை சொல்றேன். என்னன்னா, பேயை விட பேய் பிடிச்சதுதான் அதிகமா ஆடுவான்னார். வேடிக்கை, பேய் எவ்வளவு ஆடாது, பேய் பிடிச்சதா சொன்னா இவன் அதிகமா ஆடி காட்டினாதான் இவன் பேய் இருக்குன்னு காட்டுவான். அது மாதிரி இந்த ஜாதி பேய் இருக்கு பாருங்க, நம்ம ஆளை பிடிச்ச உடனே இவன் தான் அதிகம் ஆடுறானே தவிர ஜாதியை உள்ள தொகுத்தா பாருங்க அவ இல்லைன்னு சொன்னார். இது அத்தனைக்கும் விடியல் சேரக்கூடியதுதான் இந்த ஆணவ சட்டம். அதை கொண்டு வர்றதுக்கு நல்ல ஏற்பாடு பண்ண முதல்வருக்கு ஆயிரம் பாராட்டுகள், வாழ்த்துக்கள். இந்த ஆட்சி அதை கொண்டு வரணும். ஜாதியை எல்லா துறையிலும் ஜாதி பார்க்கறது, அடையாளம் தெரியாது. ஆனா இதுல வந்து தன்னுடைய அடையாளத்தை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் சொன்னால் இதை எதிர்க்க வேண்டியது கட்டாயம், பிரச்சாரம் செய்ய வேண்டியது கட்டாயம். எனவே சட்டத்தில் இந்த இயக்கங்கள் வருகிற போது இளைஞர்கள் சிந்திக்க வேண்டும். அண்ணா அழகாக சொன்னார், மிக முக்கியமா பதவி இருக்கு பாருங்க, அது மேல் துண்டு. கொள்கை இருக்கு பாருங்க, அது வேட்டி. இப்ப ரொம்ப பேருக்கு வேட்டியே இல்லை. கொள்கை அதாவது பதவியை நோக்கி போறோம். அது எடுத்த உடனே முதல்வர் பதவி தான், வேற எதுவும் கீழெல்லாம் கிடையாது. எம்எல்ஏ ஆகணும், அப்புறம் எம்பி ஆகணும், அப்புறம் வந்து செயலாளராக இருக்கணும், கட்சிக்கு வரணும், அதெல்லாம் கிடையாது. முதல்வர் தான் அப்படின்னு இருக்கு. எனவேதான் இந்த காலகட்டத்தில ஒரு மாயை, ஒரு தவறான கருத்து, ஒரு சிறப்பு, இவைகளையெல்லாம் விளக்கி சொல்ல வேண்டியது இந்த நூற்றாண்டு விழாவுடைய கடமை. எனவே பெருமை பேசுவது மட்டுமல்ல, பழைய காலத்து சிறப்புகளை சொல்வது மட்டுமல்ல, ஒரு எழுச்சியோடு ஜாதியற்ற சமுதாயத்தை உருவாக்குவோம், பெண்ணடிமை நீக்கி ஒரு சமுதாயத்தை உருவாக்குவோம், மூட நம்பிக்கை ஒழிந்த ஒரு சமுதாயத்தை உருவாக்குவது ஒரு சூழலை எடுக்கிறோம். அதுதான் நம்முடைய நூற்றாண்டு விழா நாயகருக்கு நாம் காட்டும் சிறப்பு என்று சொல்லி வாய்ப்பளித்த உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.
அரசியல் என்பதை நாம் எப்படி புரிந்து கொள்கிறோம் என்பதில் தான் வாழ்க்கை இருக்கிறது. பலர் தவறாக புரிந்து கொள்கிறார்கள். அரசியல் என்றால் என்ன என்பதற்கான விளக்கம் அது சேவை என்பதை தவிர்த்த ஒன்றாக கருதக்கூடிய மனநிலை இன்று கூடுதலாக்கிக் கொண்டிருக்கிறது. இந்த பின்னணியில் தான் ஒரு நூறு ஆண்டு காலம் வாழ்ந்தவர்கள் கிட்டத்தட்ட ஒரு எண்பது ஆண்டுகளுக்கு மேல் அரசியலை வாழ்ந்து அதில் பழக்கப்பட்ட நம்முடைய முன்னோடிகளை, மூத்தவர்களை, அவர்களுடைய வாழ்க்கையை உற்று பார்த்து அதிலிருந்து இருக்கக்கூடிய கருத்துக்களை நாம் பழகிக் கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறோம், கட்டாயத்தில் இருக்கின்றோம். காரணம், அரசியல் என்பது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. அது ஐன்ஸ்டீன் என்கின்ற அந்த அறிஞன் சொல்லுவான், it is more complicated than the algebra என்று சொல்வான். அரசியல் என்பது அல்ஜிப்ராவை விட மிக மிக கடினமான ஒன்று என்று. ஆனால் இன்னைக்கு ரொம்ப எளிதா அது மாறி போச்சு. காரணம் என்னவென்றால் அது மாற்றத்திற்கு உள்ளானது. அப்படி மாற்றத்திற்கு உள்ளான தலைவர்களில் ஒருவர் தான் நம்முடைய மனு ஆதி அவர்கள் என்பதை நான் இந்த மேடையிலே பதிவு செய்ய விரும்புகின்றேன். அவர் ரொம்ப அதிகம் படித்தவர் அல்ல. ஒரு பட்டம் பெற்றவர் அல்லது மேல் படிப்பு படித்தவர் அல்லது டாக்டரேட் வாங்கினவர்லாம் கிடையாது. ஒரு எட்டாம் வகுப்பு வரை படித்து ஒரு சாதாரண ஒரு பள்ளி கொண்டான் என்று சொல்லக்கூடிய அந்த கிராமத்திலிருந்து இங்கு குடியேறிய, அது ஒரு ரயில்வே வேலைக்காக வந்த ஒரு தந்தையின் ஒரு மகனாக பிறந்து அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய அரசியலை பயின்று, அரசியல் என்று சொன்னால் ஏதோ ஒரு போற போக்கில் அரசியல் அல்ல, கேரியரிசம் என்று சொல்வார்களே, ஏதோ ஒரு பாதையை, தனி பாதையை வகுத்து கொண்டு மேலே ஏறி வந்து விடுவது என்கின்ற இன்றைய அரசியல் அல்ல. படிப்படியாக காந்தியடிகள் இங்கே வந்தபோது சின்னஞ்சிறு பையனாயிருந்து அவர் ரூபாயை வசூல் பண்ணி கொண்டு போய் இங்கே தாம்பரம் ரயில் நிலையத்தில் மகாத்மா காந்தியடிகளுக்கு அவர் தந்திருக்கிறார். இது அவருடைய ஆரம்ப ஈடுபாடு. அதுக்கு பிற்பாடு நீங்க பாத்தீங்கன்னாக்க சோசலிஸ்ட் பார்ட்டி என்று கூட அரசியல் கட்சியை சார்ந்த பல பேர் தெரிந்திருக்க மாட்டார்கள். தமிழகத்திலே ஒரு காலத்திலே சோசலிஸ்ட் கட்சி என்பது பலம் பொருந்தியதாக இருந்தது. ஜெயபிரகாஷ் நாராயணன் அவர்களுடைய தலைமையிலே இயங்கிய அந்த கட்சி, அந்த கட்சியில இருந்து அவர் பணியாற்றியிருக்கார். அப்ப படிப்படி படிப்படிப்படியாக அனுபவங்கள், வாழ்க்கை என்பது, அரசியல் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக மக்களுக்கு சேவை செய்து அந்த சேவையின் மூலம் தமிழக சட்டமன்றத்தினுடைய சபாநாயகராக அவர் வளர்ந்திருக்கிறார் என்றால் அவரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் மிக மிக அதிகமாக இருக்கிறது. அதுதான் அர்ப்பணிப்பு, சாக்ரிஃபைஸ் என்று சொல்கிறார்களே அந்த அர்ப்பணிப்பு. அந்த அரசியல் அர்ப்பணிப்பை உருவாக்கிய ஒரு பெரிய தலைவர் அவர். அந்த அரசியல் அர்ப்பணிப்பை பற்றி நான் மிக கூடுதலாக அவரிடம் படிக்கிற போது பெருமதிப்பிற்குரிய ஜீவா அவர்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த உறவு, அந்த உறவு என்பது மக்கள் உறவு. அது சட்டமன்றங்கள், நாடாளுமன்றங்கள் அல்லது அதிகாரங்கள் என்ற எல்லைகள் இல்லாமல் சாதாரண மக்கள், அந்த மக்களோடு மக்களாக நின்று நடத்தக்கூடிய ஒரு அரசியலை, ஒரு பரிசோதனையை இந்த சென்னை மாநகரத்தில் செய்த இடம் ஒன்று உண்டென்றால் அதுதான் இந்த தாம்பரம் பகுதி. இந்த தாம்பரத்தில் தான் ஜீவா, காலுக்கு செருப்பும் இல்லை, கால் வயிற்று கூழும் இல்லை, பாழுக்கு உழைத்தேனடா என் தோழா, பசையற்று போனாயடா போனாயடா என்ற அந்த பாடலை எழுதிய ஜீவா வண்ணாரப்பேட்டையில தேர்தல் நின்று ஜெயிச்சதுக்கு பிற்பாடு ஐம்பத்தி ரெண்டுல இங்க வர்றார். இங்க வந்து குடிசைகளோடு குடிசையாக இருக்கார். அப்பதான் இவங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய உறவு ஏற்படுகிறது. அரசியல் கட்சி உறவு வேறு. ஆனால் நான் அறிந்த வரையில் எங்களுடைய அருமை தலைவர் ஜீவா அவர்களுக்கும் மனு ஆதி அவர்களுக்கும் இருக்கக்கூடிய நட்பு என்பது உலகமே போற்றக்கூடிய ஒரு நட்பாக இருந்திருக்கிறது என்பதுதான் என்னுடைய ஆணித்தரமான ஒரு கருத்து. அதுக்கு என்ன காரணம்? மக்கள் அர்ப்பணிப்பு. இன்னைக்கு தாம்பரம் என்கின்ற இந்த நகரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரை இது ஒரு பேரூராட்சி தான். இந்த பேரூராட்சியில மின்சாரம் கிடையாது. ஒரு பெரிய கல் தூண் இருக்கும். அந்த கல் தூணுக்கு மேல ஒரு விளக்கு இருக்கும். அந்த விளக்குல மண்ணெண்ணெயை ஊற்றி தான் தெரு விளக்குகள் இருந்தது. தாம்பரம் ஒரு காலத்துல அப்படி இருந்ததுங்கிறத நீங்க யோசனை பண்ணி பாருங்க. அதே போல தாம்பரத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு குடிக்க தண்ணி கிடையாது, வெறும் உப்பு தண்ணி தான். அந்த உப்பு தண்ணியை தான் குடிக்க வேண்டும். சின்னஞ்சிறு கிராமங்கள். இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு குடியிருக்கிறதுக்கு வீடு இல்லை, பட்டா கிடையாது, ஒண்ணுமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு கிராமத்தை இன்று ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைந்திருக்கிற இந்த நிலையில் வைத்து பார்க்கிற போது அதற்கான வளர்ச்சி திட்டங்களை உருவாக்கிய ஒரு தலைமுறை இருந்தது. அந்த தலைமுறையின் தலைவர் தான் மனு ஆதி அவர்கள். அதற்கு வழிகாட்டியவர் தான் எங்களுடைய மக்கள் தலைவர் ஜீவா என்பதையும் இந்த மேடையிலே நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். இந்த பக்கம் முழுக்குள்ள நீங்க பாத்தீங்கன்னா பாலாற்று தண்ணீர், நான் நீண்ட நேரம் பேச விரும்பவில்லை, ஐயா அவர்கள் பேச வேண்டும். பாலாற்று தண்ணீர் இங்க வந்தது. இந்த பாலாற்று தண்ணீரை கொண்டு வருவதற்கு கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் அவர் போராடி இருக்கிறார். இன்னமும் சட்டமன்ற குறிப்புகளை நீங்கள் தேடி எடுத்து பார்ப்பீர்கள் என்றால் அந்த பாலாற்றிலிருந்து தண்ணியை கொண்டு வந்து இன்னைக்கெல்லாம் நீங்க தண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களே, நல்ல தண்ணி, அந்த தண்ணி குடிப்பதற்கு காரணமாக இருந்தவர் ஐயா முனுஆதி அவர்கள் என்பதையும், அதற்கான பல பேர், இந்த கட்சி அந்த கட்சி எல்லாம் கிடையாது, அதற்காக பல பேர் அர்ப்பணிப்போடு உழைத்திருக்கிறார்கள் என்பதையும் இந்த மேடையிலே நாம் புரிந்து கொள்வதுதான் அவருக்கு நாம் செலுத்துகின்ற உண்மையான அஞ்சலியாக இருக்க முடியும். இன்றைய தலைமுறை அரசியல்வாதிகளுக்கும் ஒன்றை வேண்டுகோளாக வைக்க விரும்புகின்றேன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு சமூக நீதிக்காக நிற்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த கூட்டமே ஆணவ படுகொலை, அதுக்கு ஒரு ஆணையம் அமைப்பதற்கு ஒரு பாராட்டு.
இந்த ஆணவ படுகொலை நம்ம ஊர்ல வெளியில பத்திரிகையில வருது, வட இந்தியாவில் வர்றதே கிடையாது. நூற்றுக்கணக்கான ஆணவ கொலை அரசாங்கம் கண்டுக்கிறதே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு கொலைக்கான ஒரு சட்டம் இயற்றுவதற்கு ஒரு ஆணையத்தை அமைத்த ஒரு மாநிலம் எது என்றால் அது தமிழ்நாடுதான். அமைத்தவர் யார் என்றால் நம்முடைய தமிழக முதல்வர் தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வட மாநிலங்களால் அந்த பேச்சே கிடையாது, இதை பற்றி யோசிக்கிறதே கிடையாது. ஜாதி மறுப்பு திருமணம் என்று சொல்லுகிற போது அது கொலை தான் அங்க. ஆனால் நம்முடைய மாநிலம் கிட்டத்தட்ட ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்பே பகுத்தறிவிலும் சமத்துவத்திலும் இந்தியாவினுடைய முன்னோடி மாநிலங்களில் ஒன்று. உலகத்தில் சமத்துவத்தை ஆதி காலத்தில் வலுவாக பேசிய ஒரு மொழி என்றால் அதுடைய தமிழ் மொழி என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். வேற எந்த மொழியிலையும் இந்த சமத்துவத்தை பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மாநிலத்தினுடைய வாரிசுகளாக நாம் இருக்கின்றோம். அப்படிப்பட்ட மாநிலத்தில் பல தலைவர்கள் தோன்றியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தலைவர்களில் இவரும் ஒருவர். இவர்களுக்கெல்லாம் நூற்றாண்டு விழா நடத்துகிற போது, இவர்களுக்கெல்லாம் அந்த அவர்களுடைய தியாகத்தை பற்றி பேசுகிற போது, அடுத்த தலைமுறை மக்கள் அர்ப்பணிப்பில், மக்கள் சேவையில் இல்லாதவன் இல்லை என்ற ஒரு சமூகத்தை உருவாக்குகிற அந்த போராட்டத்திலே இவர்களை முன்னோடியாக கொண்டு அடுத்த தலைமுறை வளர வேண்டும் வளர வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு அருமை தலைவர் மனு ஆதி அவர்களுடைய புகழ் நூறு நூறு ஆண்டுகள் ஓங்கி செழித்து புகழ் வர வேண்டும் என்பதை என்னுடைய உணர்வாக உங்களிடம் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Festive delights. Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.